பாட்டி, வசுவெல்லாம் அந்த மாதிரி பொய் சொல்லி எல்லாம் கூட்டிட்டு வர முடியாது. அவங்க அம்மா தான் குத்துக்கல் மாதிரி இருக்காங்களே, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா யாராவது நம்புவாங்களா?
வசுவோட அம்மா நல்லா தான் இருக்காங்க. ஆனா வசு உடம்பு சரியில்லாம போயிட்டா?
இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காத.
அடியே, உன் மாமியாரை பொறுத்த வரைக்கும் வெளியில இருக்கிற யாரும் வீட்டுக்குள்ள வந்து சமைக்க கூடாது. அந்த அம்மாவுக்கும் சமைக்கிற அளவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த நேரத்துல வசுவ அங்கேருந்து வெளியேத்திட்டா என்ன?
அதை எப்படி அனுப்ப முடியும்?
எனக்கு ஒரு ஐடியா தோணுது. அவ உன் கூட நல்லா ஃப்ரெண்டா தானே பழகுறா?
ஆமா.
அப்படின்னா நீ அவகிட்ட எல்லாத்தையும் ஓப்பனா பேசி ஒரு நாலு நாளைக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுல போய் இருக்க சொல்லு. அவ புரிஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிட்டா போதும், நம்ம நினைச்சதை சாதிச்சிடலாம்.
ச்சே, அந்த மாதிரிலாம் போய் கேட்டா வசுக்கு மேல இருக்கிற மரியாதையே போயிடும். நான் நல்ல பொண்ணுன்ற நம்பிக்கையில தான் அவ என்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டா பழகிட்டு இருக்கா. அதை என்னால கெடுத்துக்க முடியாது.
All silence. இப்படியெல்லாம் வள வளா கொல கொலான்லாம் பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஆனா என்ன, கொஞ்சம் கலீஜா இருக்கும். அதை மட்டும் நீங்க கேட்டீங்க, அப்புறம் இந்த நமச்சியோட ரேஞ்ச் என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. உங்க முகத்தையெல்லாம் பாக்குறப்போ நான் சொல்ல போற ஐடியாவை கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா ரெடியா இருக்கீங்க போல இருக்கு. என்னுடைய ஐடியா குடோன்ல இருந்து ஒரு ஐடியாவை தூக்கி போடுறேன், அதை கபக்குன்னு கேட்ச் பண்ணிக்கோங்க.
பில்டப் கொடுத்ததெல்லாம் போதும், ஐடியாவை சொல்லு.
<laughs> அது ரொம்ப சிம்பிள். வஸ்துரா சாப்பிட்ற சாப்பாட்டில் ரெண்டே ரெண்டு டேப்லெட் மிக்ஸ் பண்ணோம்னா அதை சாப்பிட்டு அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அப்படியே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா.
ஆ
ம் ம்
ம் ம்
சூப்பர் இல்ல?
So what I say,
நிறுத்துங்க. மேற்கொண்டு ஏதாவது பேசுனீங்க என் மனசுல ஒரு யோசனை தோணுது. ஓரளவுக்கு யோசிச்சு வச்சுட்டேன். முழுசா யோசிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்குலாம் சொல்றேன். நான் வரேன் பாட்டி.
ஏ சரசு, ஏய் சரசு, என்னடி அதுக்குள்ள கிளம்புற?
இல்ல மின்னல், ரொம்ப நேரம் என்னால இங்க இருக்க முடியாது. நான் வரேன், போயிட்டு வரேன்.
இவளுக்காக நம்ம மண்டையை உடைச்சு யோசனை பண்ணிட்டு இருக்கோம். இவ அசால்ட்டா கிளம்பி போயிட்டா. இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு.
நீ ஏன் கவலைப்படுற? என்கிட்ட அருமையான இன்னொரு ஐடியா இருக்கே.
அதுவும் கலீஜான ஐடியா தானே.
ஹலோ, திட்டம் போட்டு ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். இதுக்காக ஐடி கம்பெனி கிட்ட ஐடியா கேட்க முடியும்? இந்த மாதிரி கலீஜ் ஐடியா தான் கிடைக்கும். இப்போ சரஸ்வதி என்ன சொல்றாங்க? வசு நல்ல பொண்ணு, அவளை கஷ்டப்படுத்துறது தப்புன்னு தானே சொல்றாங்க. ஆனா அவங்க அம்மா நல்லவங்க இல்லையே.
ம்
நான் ஒரு மாத்திரை கலந்து கொடுக்கலான்னு சொல்றதுக்கே ஏன் கலீஜா யோசிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. ஆனா அவங்க மண்டபத்துல அம்மாவுக்கு ஒரு மாத்திரை கலந்து கொடுத்தாங்க. சரஸ்வதி ஒழுங்கா பரீட்சை எழுதக்கூடாதுன்னு ஒரு மாத்திரை கலந்து கொடுத்தாங்க.
ம்
இவ்வளவு ஏன் இப்போ வரைக்கும் அவங்க பண்ண எல்லா திட்டத்தையும் பாருங்க, என்ன டீசெண்டா இருந்தது? எல்லாம் கலீஜா தானே இருந்துச்சு. அதனால நம்ம என்ன பண்றோம்னா, வசுவுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரைய அவங்க அம்மா சந்திரகலாவுக்கு கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
எவ்வளோ அராஜகம் பண்ணியிருப்பாங்க, எத்தனை அநியாயம் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவங்கள தண்டிச்ச மாதிரி ஆயிடும், நாம நினைச்சதை நடத்துற மாதிரி ஆயிடும். இப்போ சந்திரகலா மேடத்துக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள பாத்துக்கிறதுக்கு வசு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ சமயக்கட்டுக்குள்ள கோதையம்மா யாரை நுழைய விடுவாங்க?
ஆம், என்னதான் இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு மாத்திரை கொடுக்கறதெல்லாம்.
தப்பே இல்லைங்கிறேன்.
பாட்டி என்ன சொல்றீங்க?
ம் ஆமா, நமச்சி சொல்றது கரெக்டு தான்.
ம்
அந்த அம்மா எவ்வளவு ஃப்ராடுத்தனமும் பித்தலாட்டமும் பண்ணியிருக்கு. அந்த கீதாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இல்லாத அராஜகமெல்லாம் பண்ணி ஆஸ்பத்திரியில என் பேத்திய தவியா தவிக்க விட்டுச்சுல. ம் அவங்க அந்த மாதிரி யோசிச்சா நாமளும் அந்த மாதிரி தான் யோசிக்கணும். சண்டைன்னு வந்தாச்சு, எதிரி சேத்துல நின்னா நாமளும் இறங்கித்தான் ஆகணும். இல்ல இல்ல நான் சந்தனத்துல தான் நின்னு சண்டை பிடிப்பேன்னு அடம் பிடிக்க கூடாது.
அப்புறம் என்ன, பாட்டி தான் பர்மிஷன் கொடுத்துட்டாங்களே. அவங்க இறங்கி அடிச்சாங்கன்னா நாம தர லெவலுக்கு இறங்கி அடிப்போம்.
ம்
அதெல்லாம் சரிதான் நமச்சி. அந்த அம்மாக்கு எப்படி நீங்க மாத்திரையை கொடுப்பீங்க?
<laughs> மாத்திரையை மாத்திரையா தான் கொடுக்கணுமா? பவுடராவும் கொடுக்கலாம். அதை எங்க எப்போ எப்படி கொடுக்குறேன்னு வெயிட் அண்ட் சி.
பூ வாங்கிக்கோங்க சார். அம்மா பூ வாங்கிக்கோங்க. நில்லுப்பா தம்பி, நில்லுப்பா நில்லுப்பா, பூ வாங்கிட்டு போப்பா. சார் பூ வாங்கிக்கோங்க சார். தம்பி தம்பி நில்லுப்பா, பூ வாங்கிக்கப்பா. வீட்டுக்கு பூ வாங்கிட்டு போப்பா.
என்ன பாட்டி இது? சின்ன பையனை பிளாட்ஃபார்ம்ல உட்கார வச்சு இப்படி பூ வித்துட்டு இருக்கீங்க?
என்னப்பா பண்றது, வயிற்று பொழப்பு இருக்கே, என்ன பண்றது? இந்த ஒரு பந்து தான் இருக்கு, இந்த பூவை வித்துட்டேன்னா வீட்டுக்கு போயிடுவேன்.
எவ்வளோ?
யானை விலை குதிரை விலையாப்பா சொல்ல போறேன். ஒரு முழம் முப்பது ரூபாப்பா. மூணு முழம் இருக்குப்பா, வாங்கிக்கப்பா.
சரி கொடுங்க. இந்தாங்க, இதில் நூறுரூபா இருக்கு, மீதி பத்து ரூபா வச்சுக்கோங்க.
ஆ சரிப்பா, மவராசனா இருப்பா.
Thanks, வரேங்க.
ம் ம்
பாட்டி, இதுதான் கடைசி பந்துன்னு சொன்னீங்களே, வீட்டுக்கு போலாமா?
சும்மா இருடா. டேய் கவரை பிரிடா.
ம்
இந்தா தம்பி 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 தம்பி, நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பா, பூ வாங்கிட்டு போப்பா, நிறுத்துங்கப்பா. தம்பி தம்பி கொஞ்சம் நிறுத்துங்கப்பா. தம்பி பூ வாங்கிட்டு போப்பா.
சாரி பாட்டி, எனக்கு பூவெல்லாம் வேண்டாம்.
கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
ஆ ஆயிடுச்சு.
வேலை செஞ்சு வீட்டுல அலுத்து சலிச்சு கிடக்கிற பொண்டாட்டிக்கு ஒரு முழம் பூ வாங்கிட்டு போனா என்னப்பா குறைஞ்சா போயிடுவ?
அது இல்லை பாட்டி, அது வந்து
வயத்து பொழப்பு சாமி. இந்த ஒரு பந்து தான் இருக்கு, கடைசி பூ. இதை மட்டும் வித்துட்டா நான் வீட்டுக்கு போயிடுவேன் தம்பி. மூணு முழந்தான்ப்பா இருக்கு. சம்சாரத்துக்கு வாங்கிட்டு போ, இல்ல சாமிக்கு வாங்கிட்டு போ. சம்சாரத்தையே சாமின்னு நினைச்ச கூட வாங்கிட்டு போப்பா. முழம் முப்பது ரூபா தான்ப்பா, வாங்கிட்டு போய் பாருங்க. உங்க சம்சாரம் உங்களை பார்க்க வாசலுக்கே வந்துடும்.
சரி
ம்
இந்தாங்க.
இந்தாங்க தம்பி, மீதி பத்து ரூபா. இந்தாங்க பூ. மகராசனா இருக்கு தம்பி,
Thank you.
நல்லா இருப்பா. பூ எடுத்து போடுறா, கவரை குடுறா.
ம் ம் ஏன் பாட்டி கடைசி பந்து கடைசி பந்துன்னு பொய் சொல்லி விற்கிறீங்களே, இது தப்பு இல்லையா?
டேய், இன்னைக்கு எல்லாரும் வேலை பணம்னு ஓடுற ஓட்டத்துல குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை விட்டு பேசுறதும் அந்யோன்யமா பாசமா இருக்கிறதும் இல்லாமே போயிடுச்சு. இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கிட்டு போய் கொடுக்கும்போதுதான் அவங்களுக்குள்ள பாசமும் நேசமும் அதிகமாகும். நாம பண்றது வியாபாரமா இருந்தாலும் இதெல்லாம் தாண்டா நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷம். இதெல்லாம் இப்போ உனக்கு புரியாது, நீ வேலையை பாரு. ம் பூவுமா பூவு, மல்லிகை பூவு, ஒரு முழம் முப்பது ரூபாமா.
ஐயோ, உன்னை சர்ப்ரைஸ் பண்ண நினச்சா அதுக்குள்ள திரும்பிட்டியே.
ம், திருட்டுத்தனமா கதவு திறந்து வர்றது தான் பொண்டாட்டி கொடுக்குற சர்ப்ரைஸா?
அதை விட உனக்கு ஒரு அழகான சர்ப்ரைஸ் வச்சிருக்கேனே.
அப்படியா?
வரும்போது உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், அது சர்ப்ரைஸ். அது என்னன்னு கண்டுபிடிப்பாங்களா?
ஆ, செட்டிநாடு ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து கருவாட்டு குழம்பு, கரெக்டா?
ஆ,
இல்லையா? நல்லா மோந்து பாருங்க, கருவாட்டு வாசனை தான் வருது.
என்ன கலாய்கிறியா?
பின்ன என்னங்க, மல்லிகை பூவை மறைக்கலாம், அதோட வாசனைய மறைக்க முடியுமா?
ஆ, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே.
அதான் வாசனை மொத்த ஊரியுமே வாவான்னு கூப்பிடுதே.
ஆ, ஐயோ, அப்போ நான் வரும்போது இந்த விஷயம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா?
தெரியட்டுமே, பொண்டாட்டிக்கு தானே பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ம்,
ஆமா, என்ன இன்னைக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து அசத்துறீங்க?
அது வர வழியில ஒரு பாட்டி இந்த பூ பந்து மட்டும் விற்காம வச்சிருந்ததா, அவங்களுக்காக வாங்கிட்டேன்.
அப்போ எனக்காக வாங்கிட்டு வரல,
இல்லை, அது பாட்டிக்காகவும் உனக்காக தான்மா.
இதை கொண்டு போய் அந்த பாட்டிக்கே வச்சு விடுங்க.
ஏ, பாட்டிக்கு வச்சு விட தாத்தா இருக்காரு, இது உனக்காக வாங்கிட்டு வந்தது. இந்தா பூ வச்சுக்கோ.
பூ வாங்கிட்டு வந்தா பொண்டாட்டிக்கு நீங்க தான் வச்சு விடணும், சொல்லிருக்கேன்ல.
ஆமால? ஆ
ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் தான் வரத்துக்கு லேட் ஆகும், நம்பிச்சோட சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டேன்ல.
ஆமாமா, நான் கூட ராகினி கிட்ட உங்களுக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டேன்.
ம், சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஆஹா, அவசரப்பட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து தப்பு பண்ணிட்டோமோ. இப்படியே போனால் விரதெல்லாம் கலைஞ்சிரும் போல இருக்கே. ஐயோ, வேணாம் வேணாம், தப்பு தப்பு. ம்.
என்னங்க
ஆ ஆ
இன்னும் தூக்கம் வரலையா?
ம்
நான் வேணா காலம்க்கு விடட்டுமா?
ஆ
இல்ல வலி போச்சுன்னா தூக்கம் வரும்ல,
ஆ
அமுக்கி விடட்டா?
ம். ஏய், என்னாச்சு?
இல்ல இது தப்புங்க.
இல்ல அது வந்து
வேணாம் வேணாம், நம்ம விரதத்துல கரெக்டா இருக்கணும். ச்சே, நாமளும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம். பாவம் தமிழ்.
அவசரப்பட்டுட்டோமா?
ம் ம் வா கார்த்தி, வந்துட்டியா?
ம்.
இன்னைக்கு பூரா வேலை செஞ்சது ரொம்ப டயர்டா இருக்கு. உனக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், போட்டு சாப்பிட்டுக்கிறியா? ம்.
என்ன ஆச்சு? பூ வாங்கிட்டு வந்து அதை பூஜை ரூம்ல வைக்கிறாரு. முகமே சரியில்லையே, ஏதோ பிரச்சனையா இருக்குமோ?
அம்மா மெதுவா நடங்கம்மா, என்னால உங்க கூட நடக்க முடியல. அம்மா, ஐயோ அம்மா மெதுவா நடங்க.
வா.
அம்மா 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 போதும்மா, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குதுமா. என்னம்மா நீங்க?
என்ன கீதா, நல்லா கைய வீசி வேகமா நடக்கிறதுக்கு பேரு தான் வாக்கிங்.
அம்மா
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆட்டம் போட்டீங்க. இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். வாங்க புண்ணியவதிகளா, வாங்க
அம்மா, நெஞ்சு அடைச்சு கீழே விழுவுற மாதிரியா நடப்பாங்க.
பேசாம வரியா? இதெல்லாம் ஒரு வேகமா?
அம்மா
வாங்க ஐயா வாங்க, வாங்கம்மா வாங்க. உங்க பொன்னான உடல் பளபளக்க, பூவான மேனி மினுமினுக்க, இளநி சாப்பிடுங்கம்மா இளநி.
அம்மா,
மாஞ்சி மாஞ்சி வளர்த்த உடம்ப மஞ்ச காமலையில போக விட்டுறாதீங்கம்மா. பார்த்து பார்த்து வளர்த்த உடம்புக்கு பயிற்சி நோய் வர வச்சிடாதீங்க ஐயா. வாங்க சாப்பிடுங்க, இளநி சாப்பிடுங்க ஐயா, இளநி இளநி சாப்பிடுங்கம்மா, இளநி. இதை குடிச்சா உங்க உடம்புக்கு நல்லது. இளநி சாப்பிடுங்கம்மா. அம்மா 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 இளநி சாப்பிடுங்கம்மா.
ஏய், எனக்கு வேண்டாப்பா.
என்னம்மா நீங்க? அம்மா உங்களை பார்த்தா படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க.
வா கீதா,
இந்த வெயில் இருக்கானே வெயில், இவன் ஒரு விளங்காத பையன்மா. உச்ச ஓட்டு போட்டு உள்ளகார வரைக்கும் இறங்கிடுவாம்மா. அவனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே அருமருந்து இந்த இளநீதாம்மா.
எங்களுக்கு தான் வேணான்னு சொல்றமேப்பா, நீ வா
என்னம்மா நீங்க வெள்ளைக்காரன் கண்டதை கலந்து பாட்டில போட்டு விற்கிற அதையும் வாங்கி குடிக்கிறீங்க. இந்த மண்ணில் விளைஞ்ச இந்த தண்ணி தங்கத்தை வேணான்றீங்களாம்மா?
வா
அம்மா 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 நீங்களா சொல்லுங்கம்மா. இந்த ஒரு இளநீ குடிச்சா போதுமா? வாதம் பித்தம் கபம் பில்லி சூனியம் எல்லாத்தையும் எடுத்துருமா.
வா கீதா வா.
அம்மா ரெண்டு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீமா.
அம்மா அம்மா அம்மா, பார்க்க பாவமா இருக்குமா, ஒரு இளநீ வாங்கிக்கலாம்.
கீதா, இந்த மாதிரி ரோட்ல ஆயிரம் பேர் இருப்பாங்க. அவங்க மேல எல்லாம் பரிதாபப்பட்டு நீ எல்லார்கிட்டும் இளநீ வாங்க முடியுமா என்ன?
அப்படி இல்லம்மா, நாமளும் ரொம்ப நேரமா நடக்கிறோம்ல, தொண்டையெல்லாம் வறண்டு போச்சுமா, கொஞ்சம் இளநீ குடிச்சா நல்லா இருக்கும் போல தோணுதுமா, வாங்கிக்கலாமா?
அப்படின்னா உனக்கு வாங்கிக்கோ, எனக்கு வேண்டாம்.
அம்மா ரெண்டு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்றம்மா.
அதுக்காக ரெண்டு வாங்க சொல்றியா?
அம்மா நீங்க எப்பவுமே இப்படிதாம்மா, வாங்குங்கம்மா, உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. அப்பா நீ ரெண்டு வெட்டுப்பா.
ஆஹா, மகராசி பாக்குறதுக்கு மகாசி மாதிரி இருக்கீங்க. உங்க கையால முத போனீங்கன்னா இன்னைக்கு வியாபாரம் அமோகமா இருக்க போகுது. இதோ வெட்டமா, இதோ வெட்ட. ஐயா மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
என்ன மூஞ்சே பாரு.